டட்டியானா சைடிப் எனப்படுகின்ற லண்டனைச் சேர்ந்த உளவியலாளர் ஒருவர் தற்போது தன்னுடைய பணி உரிமத்தை இழந்திருக்கின்றார். கடந்த புதன்கிழமை நடைபெற்ற ஒன்டாரியோவின் உளவியலாளர்கள் மற்றும் நடத்தை ஆய்வாளர்கள் கல்லூரியினுடைய, அதாவது Ontario College of Psychologist and Behaviour அனலைசிஸ்டினுடைய ஒழுக்காற்று விசாரணைக்கு பிறகு டட்டியானா சைடிப் எனப்படுகின்ற இந்த பெண் தன்னுடைய உரிமம் மற்றும் சான்றிதழை இழந்திருக்கின்றார். வாடிக்கையாளர்களிடமிருந்து வந்த புகார்களை தொடர்ந்து அவருக்கு இந்த ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு வாடிக்கையாளர் இவரிடமிருந்து கெட்டமைன் மற்றும் சைலோபின் போன்ற சட்டவிரோத போதைப் பொருட்களை பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மற்றொரு வாடிக்கையாளருடன் தவறான பாலியல் உறவில் இவர் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது குற்றச்சாட்டாக சைடிப் தன்னிடம் முனைவர் பட்டம், அதாவது டாக்டரேட் இல்லாத போதிலும் தன்னை ஒரு மருத்துவர் என்று தவறாக குறிப்பிட்டதும் இந்த விசாரணையிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சுருக்கமான விசாரணைக்கு பிறகு அவருடைய சான்றிதழ் கல்லூரியினால் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.